ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இது வந்து பர்பிள் கலர் காந்தாரிங்க. நம்ம ஏற்கனவே பர்பிள் கலர் காந்தாரி ஒரே ஒரு செடி மட்டும் தாங்க இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறையா நிறையாவே வந்து இன்னும் காய் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறையா நண்பர்கள் வந்து அந்த கலரை பார்த்துட்டு பர்பிள் கலர் காந்தாரி விதைகளை வந்து கேட்குறீங்க. அதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்திலேயே மேலே ஒரு அஞ்சு குரோ பேக்கில் வச்சுட்டேங்க. அஞ்சுலேயுமே பார்த்திங்கன்னா நல்லா பூ இப்போ நல்லா பூவெடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் பார்த்திங்கன்னா எல்லா நண்பர்களுக்கும் பர்பிள் கலர் காந்தாரி கொடுத்துர்லாங்க, கவலையே படாதீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நண் நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஆரம்பத்தில் போட்ட வீடியோஸ், பழைய வீடியோஸ்லலாம் வந்து இந்த உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து இல்லையே, நாங்கள் எப்படி தொடர்பு கொள்கிறதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. எனக்கு அது பார்த்ததுமே எனக்கே கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. நீங்கள் அதனால் வந்து கவலைப்படாதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து நம்மளுடைய ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, நிவிஸ் கார்டன் ப்ரொஃபைலில் வந்து கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் ஆட் பண்ணிட்டேங்க. நீங்கள் அதில் வந்து அந்த நம்பரை வந்து எடுத்துகிட்டு உடனே என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நீங்கள் புதுசாக மாடித்தோட்டம் தொடங்க நண்பர்களுக்கு விதைகள் வேணுமா, அப்போ என்னை தொடர்பு கொள்ளுங்க. எனக்கிட்ட என்ன விதைகள் இருக்கோ அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விதைகளை வந்து என்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் விதைகளை தரேங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க. யார்ட்டையுமே நிவிஸ் கார்டனை தொடர்பு கொள்ளணும், வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்கன்னு சொல்லி யார்ட்டையுமே நீங்கள் கேட்க வேணாங்க. என்னுடைய ப்ரொஃபைல் வந்து எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.